அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்கான எங்கே வந்தாங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கோண்டாவில் நிற்கிறோம். கோண்டாவில் குறிப்பாக எங்கேன்னு பார்த்தோம் என்றால் நாங்கள் கேகே ஸ்டோரில் இருக்க உப்புமடம் சந்தியால் திரும்பி கோண்டாவில் சந்திக்கு போகிறதுக்கு முதலே பார்த்தோம்னா ஒரு ரயில்வே கிராஸ் ஒன்று வரும். அந்த ரயில்வே கிராஸுக்கு முன்னாலே பார்த்தோம்னா ஒரு it company இருக்கும். triangle creative lab ஒரு it company இருக்கும். இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக வந்து ஒரு கேமிங் ஒன்று செய்யணும். அதாவது வந்து ஃபுல்லாக முழுக்க முழுக்க வந்து தமிழில் இருக்கும். அதாவது வந்து யாழ்ப்பாண விஷுவல்ஸை வச்சு வந்து தமிழில் வந்து ஒரு கேமிங் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். அதை பற்றி தான் நான் கேட்டுக்கொள்ள போகிறேன், என்ன வேணும் கேட்டுக்கொள்ள போகிறேன். அதை விட வந்து இங்கே வந்து நிறைய சர்வீஸ் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், web design இருக்குது, graphic design இருக்குது, digital painting, animation, video creation அப்படி நிறைய இதுகள் இருக்குது. உங்களுக்கு தேவைகள் இருந்தால் அதுல தேவைகள் இருந்தால் நீங்களும் வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி அவன் ஃபோன் நம்பர் அதில் நான் வாங்கி போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் மற்ற இந்த இடத்துல ஃபோன் நம்பர் லொக்கேஷன்லாம் கீழே இருக்குது. மற்ற காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, இப்போ நாங்கள் ஆஃபீஸுக்குள்ளே வந்துட்டோம். நீங்கள் ஒன்று நினைக்கிறேன். வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம், பிருந்தன்.
ஓகே, இந்த ஆஃபீஸை பற்றி சொல்லுங்க, எப்போ தொடங்கினேன் என்ன மேன்னு சொல்லுங்க.
இந்த கம்பெனி வந்து நான் 2020 வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்.
ஓகே
அதுக்கு பிறகு தான் நாங்கள் படிக்க வலிக்கு நான் படித்து முடிய மாட்டேன். நான் ஆன்லைனில் தான் டார்கெட் பண்ணேன். ஆன்லைனில் தான் கிளைண்ட்ஸ் எடுத்து ஓட செஞ்சேன்.
ஓகே ஓகே
இப்போ போன வருஷம் 2024 நவம்பர் அப்படித்தான் நான் அப்படி ஆன்லைனில் வந்து ஃபிசிக்கலாக வந்து மூவ் பண்ணேன்.
மூவ் பண்ணது.
அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ் வந்து போட்டு இப்போ நாங்கள் ஃபிசிக்கலாக செஞ்சு மனுவலாக ஆன்லைனில் நாங்கள் ஓட செஞ்சோம்.
ஓகே, நவம்பர்லேருந்து இப்போ ரன் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஓகே, இப்போ வந்து உங்களோட கம்பெனியில் வந்து என்னென்ன சர்வீஸ் இருக்குது?
மெயினாக வந்து animation, 2D animation, 3D animation.
animation.
அதை விட வந்து நாங்கள் வந்து கேமில் வந்து ஃபுல்லாக டார்கெட் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
ஓகே
அதை விட்டு website, digital marketing, graphic design, but video editings, motion graphic designs, அப்படி எல்லா சர்வீஸும் நாங்கள் செய்கிறோம்.
ஓகே ஓகே,
மெயினாக வந்து animation கேம்ஸுக்கு வந்து கொஞ்சம் ஃபோக்கஸாக கொஞ்சம் கூட ஒர்க் பண்ணுறோம். அதுக்கு பிறகு web design, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எல்லாமே.
கூட ஒர்க் பண்ணுறேன் எல்லாமே.
இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதை வந்து நீங்கள் வந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணால் கிளைண்ட்ஸ்கிட்ட வந்து உங்களோட ப்ராடக்ட்டோ உங்களோட சர்வீஸஸை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கான ஏற்ற பிராண்டிங், லோகோலேருந்து எல்லாமே, பட் உங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் செட் பண்ணி அவங்களோட அட்வலை வந்து நாங்கள் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுலேருந்து உங்களோட ப்ராடக்ட்டை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தி உங்களோட பிஸ்னஸை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறத நாங்கள் ஓனாக நாங்கள் எல்லாமே செய்வோம்.
ஓகே,
இதுதான் இப்போ நார்மலாக வந்து animation கேம்ஸ் வந்து எங்களோட லோக்கல் ஆடியன்ஸுக்கு தேவைப்படாது. அப்போ எங்களுக்கு தேவை லோக்கல் ஆடியன்ஸுக்கு என்ன தேவைன்னா அவங்களோட பிஸ்னஸ் வந்து நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஸோ அதுக்கான இப்போ ஒரு ஏதாச்சும் பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணிட்டீங்கன்னா மிச்சம் எல்லாமே நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணி நாங்களோட பிஸ்னஸ் வந்து ஃபுல்லாக டெவலப் பண்ணி தர வர நாங்கள் எல்லாமே செய்வோம். அதுக்கு தேவையான டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல வந்து social media marketing, website design, full graphic designs எல்லாமே வந்து நாங்களே வந்து டேக் ஓவர் பண்ணி நாங்களே வந்து உங்களுக்கு வந்து பிஸ்னஸை நாங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் சேர்க்கிற வரை நாங்கள் எல்லாமே செய்வோம்.
சரி. இப்போ வந்து இப்போ ஒரு ஆள் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறார். உங்கள்கிட்ட வந்து ஒரு டிசைன் பண்ணணும்னா உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
யா, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்றீங்கன்னா உங்களுக்கு லோகோ இருக்காது, நாங்கள் லோகோ செய்வோம். அதுக்கு அப்புறம் வந்து எல்லாமே சகலம் ஒரு பேஜ், ஃபேஸ்புக் பேஜ், website, சும்மா எல்லா சோஷியல் மீடியா பேஜையும் நாங்கள் க்ரியேட் பண்ணி ஆப்டிமைஸ் பண்ணி ஒரு போஸ்ட்டை போட்டு ஆட் பண்ணி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதை நாங்கள் எல்லாமே நாங்களே செய்வோம்.
சரிங்களா? ஓகே, இப்போ ஒரு ஆள் புதுசாக உங்கள்ட்ட தொடர்பு கொள்றேன்னா உங்களை என்ன மாதிரி தொடர்பு கொள்ளலாம்?
நார்மலாக எங்களோட website இல் போயிட்டு மெசேஜ் பண்ணலாம், மெயில், அதாவது ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. நீங்கள்
ஓகே, சில வந்து நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துக்கொள்ள, மற்ற டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதை விட வந்து நாங்கள் முக்கியமாக கேட்க வந்தது உங்களை இப்போ நீங்கள் தொடங்க போகிற கேமை பற்றி சொல்லுங்களேன் என்ன மாதிரி.
game என்னென்னா நான் 2020 வந்து நான் game டெவலப்மெண்ட் ஃபீல்டில் இறங்கிட்டேன். இப்போ அதுக்கு பிறகு அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் வந்து இதுக்கு முதல்ல நான் 2 கேம்ஸ் டெவலப் பண்ணேன்.
ஓகே.
மற்றது வந்து மஹிமான்ற ஒரு விஆர்னா மெட்டா குவெஸ்டில் செஞ்ச விஆரில் வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் ரூம் ஆப்னு சொன்னேன். இப்போ வந்து அடுத்தது வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வந்து நார்மலாக வந்து ஸ்ரீலங்காவில் வந்து தமிழில் ஒரு கேமும் இல்லை.
ஓகே. ம்.
தமிழ் இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டாக இந்த pannai Jaffna pannai அது ஃபுல்லாகவே 3Dயில் மாடல் பண்ணி pannai அப்படியே வந்து நான் ரியலுக்கு pannai கோட்டையில் அந்த ரியலாக 3D model பண்ணி கேமுக்குள்ளே கொண்டு வந்து அந்த pannai ரோட்டுக்கு தானே அதை சுற்றி வந்து ட்ரக் அடித்து ஃபுல்லாக கார் ரேஸ்.
ஓ. ஓகே. ம். ஓகே.
ஆனால் அதில் என்ன ஸ்பெஷல்னா ஃபுல்லாக வந்து தமிழ் ஆடியன்ஸ், இந்த ஃபுல்லாகவே தமிழ் ஆடியன்ஸ், லோக்கல் ஆடியன்ஸை வச்சு ஒரு game ஒன்று செய்கிறதா இருக்கிறேன். அது வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அது ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் அப்படி ரிலீஸ் பண்ண போகிறோம் நான்.
ஓகே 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 ஓகே. இப்போ வந்து தமிழ்லாம் செய்யணும்னு ஒரு ஐடியா என்ன வந்து?
ஏன்னா நான் வந்து game முதல் வந்து game படிக்க போகிறோம்னு சொல்லிக்க எல்லாரும் வந்து ஸ்ரீலங்காவில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, லைஃப் போகுது அப்படி சும்மா சொன்னாங்க.
ஓகே.
அப்போ பட் எனக்கு விருப்பம் game டெவலப் பண்ண.
ஓகே.
பட் இங்கே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, உண்மையாகவே இல்லை.
இல்லை
ஸ்ரீலங்காவில் படிக்க, ஸ்ரீலங்கா பொறுத்தவரை game படித்தா ஒர்க் கிடைக்க மாட்டதே இல்லை. இப்போ உண்மையாக அது உண்மை.
இல்லை. ம்.
ஒர்க் வந்து எப்படி சொல்கிறது, ஸ்ரீலங்கா வந்து முதல்லேயே வந்து game டெவலப்மெண்ட் கம்பெனி இல்லை.
இல்லை,
அப்போ அதை க்ரியேட் பண்ணணும்னு நினச்சேன் நான். அப்போ அது ஆப்பர்ச்சுனிட்டி அந்த game அப்படியே ஸ்ரீலங்கா அழியாமல் ஒரு game ஆப்பர்ச்சுனிட்டி ஃபீல்டை கொண்டு போகணும்னு நினச்சேன் நான்.
அந்த ஃபீல்டை வளர்த்து கொண்டு போகணும்.
அப்போ வந்து இங்கே இருந்தால் game ப்ராஜெக்ட் வருமானது பெரிய கொஷின் மார்க்.
ம்.
அப்போ நாங்களே ஒரு கேமை க்ரியேட் பண்ணி கன பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இப்போ இதை பார்த்தா கன பேர் வந்து game படிக்க ஆசைப்படலாம் மேபி.
ஓகே ஓகே
அப்புறம் game கம்யூனிட்டியை க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு பேஸாக இருக்குமென்ற ஒரு நம்பிக்கை. மற்றது வந்து எப்படி சொல்கிறது, தமிழில் ஒரு கேமை க்ரியேட் பண்ணினா ஒரு
ஓகே. மேலே வந்து எங்களுக்குன்னு ஒரு தமிழில் இருக்கிற இதாக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்க.
மேபி யா இப்போ நாங்களும் வந்து ஒரு கேமை க்ரியேட் பண்ண ஒரு பேரை ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணலாம்னு யோசிச்சேன் நான்.
ம். ஓகே ஓகே. இப்போ வந்து 12 சகல விஷயம் வரும் அதில்.
பண்ண எப்படி இருக்கோ அதை அப்படியே வந்து நான் கேமுக்குள்ளே கொண்டு வர முடியும் யோசிச்சேன் நான்.
Okay okay.
யா
இப்போ வந்து நீங்கள் ஒரு game வந்து ட்ரை பண்ணுறீங்க.
ஓகே.
ஆனால் இதுவரை காலம் வந்து பெரிய லெவலில் ஒருத்தர் அந்த ஸ்ரீலங்காவில் game அதில் செய்யலை, என்ன காரணமாக இருக்கும்?
முதலாவது வந்து பயம் எல்லாருக்கும். இப்போ game படித்தா ஸ்ரீலங்காவில் இருந்தால் ஒர்க் கிடைக்குமான ஒரு பயம் முதலாவது.
ம்.
ரெண்டாவது வந்து அவங்களுக்கான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கைடு வந்து இல்லைன்னு நினைக்கலாம் மேபி. சரி, கைடு இல்லை, அதுக்கான இதை படித்தா தாங்க என்ன என்ன ஆகலாம், அதை பற்றி ஒரு கொஷின் மார்க் இங்கே.
ஓகே. ம்.
பட் அதை விட பெரிய பிரச்சனை வந்து பட்ஜெட். இப்போ ஸ்ரீலங்காவிலேருந்து வந்து ஒரு game டெவலப் பண்ணுறதுக்கான பட்ஜெட், ஒரு காசு வந்து முதல் கிடைக்குமான்றதையும் ஒரு கொஷின் மார்க்.
பட்ஜெட்.
இல்லை இங்கே ஒரு game செய்கிற ஒரு game செய்ய போகிறோம்னா எப்படி ஸ்பான்சர் எடுக்கிறது, எப்படி ஒரு இன்வெஸ்டர் தேடுறது, அது ஒரு பெரிய ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
அப்படியும் ஒரு அப்படியான வந்து இவ்வளோ ரீசன்ஸ் இருக்குது நம்மள.
இது இருக்குது. இப்போ வந்து இப்போ நீங்கள் இப்போ தானே கம்பெனி ஸ்டார்ட் பண்ணீங்க. இப்போ நீங்கள் ஒரு game வந்து செய்ய போறீங்கன்னா இப்போ உங்களுக்கு என்ன ஸ்பான்சர் என்ன மாதிரி?
இப்போ நான் இதுவரை நான் 2 game ஒன்று செஞ்சேன்னா 2 game ஃபுல்லாகவே வந்து நான் ஓன் இதில் ஏர்ன் பண்ணுற website டில் சும்மா அது சில காசை வச்சு தான் அங்கே இன்வெஸ்ட் பண்ணி அப்படி game ஒன்று செஞ்சேன் நான்.
ஓகே ஓகே.
இப்போ அது வந்து செய்யக்க வந்து நான் வந்து எனக்கு எப்படி சொல்கிறது, ஒரு ப்ராஃபிட் நான் எதிர்பார்க்கல. என்ன எனக்கு ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறதுக்கான போர்ட்ஃபோலியோ தேவை.
ம். ஓகே.
அப்போ போர்ட்ஃபோலியோ வந்து நான் வந்து என்னோட ஒரு போர்ட்ஃபோலியோ இல்லாமல் வந்து என்னால் வந்து ஒரு ஸ்பான்சரையோ எடுக்க முடியாது.
ம்.
அப்போ நான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து நான் வந்து இந்த சொந்த காசை போட்டு தான் ரெண்டு game டெவலப் பண்ணேன்.
ஓகே. இதை ஒரு பெரிய லெவலில் செய்கிறீங்கன்னா என்ன ஸ்பான்சர் ஆக்கள் என்ன மாதிரி கிடைச்சா உங்களுக்கு ஓகே இருக்குமா?
என்னென்னா இந்த கேமுக்கான ஸ்பான்சர்ஸ் நான் தேட வலிக்கிடையில.
வலிக்கிறீங்களா? ஓகே.
இந்த கேமுக்கான ஸ்பான்சர்ஸ் நான் எப்படி எதிர்பார்க்கணும்னா, ஒரு ஸ்பான்சர் வந்து எனக்கு காசு தராருண்டா அவர் வந்து ஒரு அவருக்கு ஒரு ரிட்டர்ன் இல்லாமல் வந்து அவர் வந்து எனக்கு எதுவுமே தரப்போகிறது இல்லை.
ஓகே.
இப்போ ஒரு அவருக்கு ப்ராஃபிட் வருமெண்டா தான் அந்த கேமுக்குள்ள கொஞ்சம் காசு போடுவேன்.
ம்.
அப்போ நான் அதுக்கு அப்போ ஒரு ஆள் வந்து இந்த கேமுக்கு வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிள் வந்து title sponsor, platinum, silver, gold அப்படி கணக்கு இறக்கணும் வைங்க.
ஓகே.
அதில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பேக்கேஜுக்கும் வந்து இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஆள் வந்து பிளாட்டினம் பேக்கேஜ் கொடுக்குறாருண்டா என்ன செய்யலாம்டா, அந்த ட்ரக்கை சுற்றி அந்த கார் ரேஸ் இருக்கும்.
ம்.
அதில் வந்து அந்த பில்டிங் இப்போ எக்ஸாம்பிள் நார்மலாக எக்ஸெண்ட் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்பான்சர் பண்ணதுன்னா அந்த ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குமோ அதை அப்படியே 3D model பண்ணி அந்த அந்த game அந்த என்வாயன்மெண்ட்டில் வந்து ப்ளேஸ் பண்ணுறது.
ஆ ஓகே.
பட் அவருக்கு வந்து என்ன அந்த ட்ரக்கு இப்போ எக்ஸாம்பிள் காரை சுற்றி ட்ரக் இருக்குது தான், ட்ரக்கில் எல்லாம் நார்மல் ரியல் காரஸை பார்த்தா நிறைய அட்வல் இருக்கும் தானே, அது கேமுக்குள்ளே வந்து அந்த கொம்பனி நட்டை போடுறது.
ம். ஆ ஓகே.
அப்போ இந்த கேமை வந்து எல்லாரும் விளையாடக்கு வந்து அந்த இப்போ எல்லா எந்த நேரமும் வந்து எல்லாரும் விளையாடுவாங்கன்னு இல்லை, சில ஸ்லோ பண்ணி பார்ப்பாங்க.
ம்.
அப்போ திருப்பி ஒரு மேப்பில் வந்து 3 ரவுண்ட் கார் ஓடுறாண்டா 3 ரவுண்ட் திருப்பி திருப்பி பிரேக்கை வந்து மைண்டில் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து பிஸ்னஸ் கம்பெனி பேனர் பேர் எல்லாமே வந்து அவங்க மைண்டில் பதிஞ்சிடும்.
பதியும் 15. ஓகே.
பட் இன்னொரு பேக்கேஜ் எடுத்தால் அதில் வந்து ஃப்ளாக் போடுறது அந்த பேனர் மட்டும். இன்னொரு பேக்கேஜ் எடுத்தால் அதில் வந்து கார் போனட்டில் வந்து அவங்க லோகோ பதிக்கிறது. அப்படி ஒரு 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 பேக்கேஜுக்கும் ஒரு ஒரு
ஆ ஓகே. ஒரு கம்பெனியை பொறுத்தவரை என்ன மாதிரி பேக்கேஜ் பண்ணி நம்மன்றதை பொறுத்து வரும்.
ஃபீச்சர்ஸ் ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதே title sponsors வந்து நான் சில வேறு வேறு டார்கெட் பண்ணினேன், எங்களை மார்க்கெட் பிச் கொடுத்தேன் நான்.
Okay okay
அது அவங்களுக்கு வந்து game தொடங்கிக்கே வந்து அந்த எக்ஸ் கம்பெனி ப்ரெசன்ஸ், மற்றது வந்து அவங்களுக்கு வந்து கட் சீன்ஸ் வீடியோ கொஞ்சம் game தொடங்கி கிட்ட கட் சீன்ஸ் போடுற அது கூட கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் போடுற மாதிரி எதிர்பார்த்தேன் நான்.
okay okay okay. இப்போ வேறு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இப்போ உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி உங்களுக்கு இதை தாங்க லோகோ வைக்கணும்னா உங்களை கால் பண்ணலாம்.
அவங்களோட பிஸ்னஸை வந்து ஒரு game மூலம் ஒரு வித்தியாசமாக எஸ்டாப்ளிஷ் பண்ண ஆசைப்பட்டால் இந்த கேமுக்குள்ளே வந்து அவங்களோட பிஸ்னஸை வந்து ஃபுல்லாகவே எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். இது வந்து
ஓகே, உங்களோட நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட காய்ச்சி கொள்ளலாம் என்ன? ஓகே, அந்த நம்பர் நான் ஸ்க்ரீனில் ஓடிக்கொண்டிருக்கும், நீங்கள் பார்த்துட்டு அதை நீங்களும் கால் பண்ணி உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா நீங்களும் ஸ்பான்சர் பண்ண போகிறீங்களோ உங்களோட இதெல்லாம் வைக்கணும்
ஸ்பான்சர் பண்ணும்போது என்னோட போர்ட்ஃபோலியோ என்ன நான் செஞ்ச முதல் செஞ்ச ரெண்டு கேம்ஸ் விஆர் என்னோட animations எல்லாத்தையும் வந்து எங்களோட website இல் பார்த்துக்கொள்ளலாம்.
பார்த்துக்கொள்ளலாம்.
எங்களோட ப்ராடக்ட் ஸ்டாண்டர்ட் ஓகே இருக்குமென்று நம்பினா அது அதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
ஓகே, கண்டிப்பாக.
அடுத்து
இதில் வந்து நான் அந்த வீடியோ, அதாவது game செய்த வீடியோ வந்து யூடியூப்ல இருக்குது. அந்த வீடியோ கிளிப்பை வந்து உங்களுக்கு ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் அதில் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் website இல் நேராக போய் உங்களோட website அட்ரஸ் என்ன?
www.trianglecreativelab.com. அடுத்தது வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அது எல்லாத்துக்குமே போட்டுருக்காங்க, உங்களுக்கு எல்லாமே போட்டுக்கொண்டிருக்கோம்.
இருக்கும். ஓகே, போட்டுக்கோங்க. ஓகே ஓகே.
அதில் பார்த்துட்டு செய்யலாம்.
Effect of this incident, most of the humans changed to zombies.
Can our hero survive?
இப்போ வந்து நாங்கள் game பற்றி நல்ல தெளிவாக நீங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி வந்து இப்போ மற்ற சர்வீஸை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
மற்றது வந்து website. எந்த ஒரு பிஸ்னஸுமே இப்போ நார்மலாக வந்து இந்த ஸ்ரீலங்கன் ஆடியன்ஸை பொறுத்தவரை நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு கடை ஒன்று திறந்தால் சும்மா நான் கேட்போம், ஒரு அப்ரோச் பண்ணுவோம், உங்களுக்கு website தேவையாண்டு. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு website தேவையில்லை, எங்களுக்கு வந்து நார்மலாக வர கிளைண்ட்ஸ் ஃபிசிக்கலாக வருவாங்களானே அவங்களே காணும், அது நல்லா தான் போதும்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ எங்களுக்கு என்ன புரிஞ்சதுன்னா, எங்களோட நார்மலாக வந்து சில அந்த ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்க அவங்களுக்கு வந்து website இம்பார்ட்டன்ஸ் வந்து அவங்க விளங்குது இல்லை.
புரிதல் ஒன்று இல்லை.
யா, வேணும்டா நார்மலாக வந்து சார் எக்ஸாம்பிள் ஒரு பியூட்டி பார்லர் வைக்கிறோம்டா சில பேர் வந்து ஃபாரினில் வரைக்கே வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணுவாங்க.
ஓகே.
இல்லை ஆன்லைன்லேயே எங்கே இருக்குது ஓப்பனிங் டைம் பார்ப்பாங்க.
ஆ.
ஆனால் website இருந்தால் தான் கூகுளில் வந்து ஃபஸ்ட்டாக நல்லா இண்டெக்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே. ஆமாம்.
அப்போ அது இருந்தால் தான் நாங்கள் ஃபாரின் ஆடியன்ஸ் ஒரு வெளி மாவட்ட ஆட்களையோ டார்கெட் பண்ணலாம்.
ம்.
அப்போ அந்த அந்த ஒரு புரிதல் வந்து எங்கள்கிட்ட நார்மலாக வந்து கனவேருக்கு இல்லை. ஸோ வந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஒன்று செய்கிறோம்னா கட்டாயமாக அதுக்கு website ஒன்று தேவை.
ஓகே ஓகே. ம்.
அதுக்கான website செய்கிறதுல வந்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, சும்மா இல்லை அட்வர்ட் செய்கிறது எல்லாமே நாங்கள் செய்வோம்.
சரிங்க. இப்போ animation அது என்ன மாதிரி? அது ஒரு தெளிவான விளக்கம்.
யா, animation வந்து நாங்கள் வந்து யூடியூபர்ஸ் இருக்காங்க, அவங்க லோகோ இன்ட்ரோ செய்வோம்.
ம்.
அப்படி 2D ஃபுல்லாக சில்ட்ரன்ஸுக்கான கார்ட்டூன் கேரக்டர்ஸை கிரியேட் பண்ணி அதுக்கான ஸ்கிரிப்ட் எழுதி ஃபுல்லாக கார்ட்டூன்.
ஆ, அதிலும் ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த பாட்டி வடை சுட்டு அது அப்படி அதுலேருந்து ஒரு மூவிக்கு தேவையான ஒரு animation சீக்வன்ஸ் அதுலேருந்து எல்லாமே செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே. ம்.
நாங்களே ஸ்டோரி போர்ட் ஸ்கிரிப்ட் எல்லாம் வழி செய்வோம்.
ஓகே ஓகே.
இல்லாட்டி வந்து நீங்கள் உங்கள்கிட்ட ஸ்கிரிப்ட் இருக்குது, அதை வந்து கார்ட்டூனில் விஷுவல்ஸ் ஆக்கணுமெண்டா அப்படி நாங்களே செஞ்சிருவோம்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் அது போல் சர்வீஸ் செய்கிறீங்க தானே, அப்போ உங்கள்ட்ட என்ன மாதிரி வேகன்சி? வேறு ஐடி படிச்சுட்டு இருப்பீங்க தானே, வேலைகள் தேடணும் பண்ண உங்கள்ட்ட எதுவும் இருக்கா வேலைகள்?
இப்போ வந்து நாங்கள் வந்து எங்களோட website இல் ஃப்ரீலான்ஸ்ன்ற ஒரு ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ எங்கள் website டுக்கு போனீங்கன்னா இல்லை ஃப்ரீலான்ஸ்ன்ற ஒரு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி போட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து டெய்லி ஆர்டர்ஸ் இருந்தானே.
ஓகே ஓகே. ம்.
அப்போ நார்மலாக வந்து எங்கள்கிட்ட வர ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து அதில் வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணிடுவோம். அப்போ எங்களுக்கு அப்போ அதில் பப்ளிஷ் பண்ணோன்னே நீங்கள் யார் வேணுமென்றாலும் அதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ், web design தெரியுமா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தெரியுமா, லோகோ டிசைன் தெரியுமா, அப்ப ஒரு கேட்டகரி இருக்குது.
ஓகே ஓகே.
அந்த உங்களுக்கு லோகோ செய்ய தெரியுமானா லோகோ அதை கேட்டகரியை கிளிக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இப்போ நாங்கள் வந்து எங்களோட லோகோ டிசைன் ப்ராஜெக்ட் இருக்குன்னா அதை நாங்கள் பப்ளிஷ் பண்ணிடுவோம்.
ம்.
நாங்கள் பப்ளிஷ் பண்ணால் நீங்கள் அந்த அதில் வந்து நாங்கள் ப்ராஜெக்ட் ரெக்கமெண்ட் கொடுத்துருப்போம்.
ஓகே
அந்த ரெக்கமெண்ட் நீங்கள் வாசித்து உங்களால் அந்த ப்ராஜெக்டை செய்ய முடியுமெண்டா நீங்கள் வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிவிட்டு எங்களுக்கு inform பண்ணிவிட்டு அந்த ப்ராஜெக்டை செஞ்சுட்டு எங்களுக்கு அனுப்பிட்டீங்கன்னா அதுக்கான பேமெண்ட் வந்து உங்களோட website லேயே உங்களுக்கு ஒரு டேஷ்போர்ட் இருக்குது, அதில் நாங்கள் பேமெண்ட்டை வந்து நாங்கள் அனுப்பிடுவோம்.
okay
உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு எப்போ உங்களுக்கு அந்த காசை வித்ட்ரா பண்ண தோணுதோ அப்போ வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கொள்ளலாம்.
okay okay okay.
எங்களுக்கு வந்து ஃபிசிக்கலாக வர ஆர்டர்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்துருவோம்.
ம்.
சிலது வந்து நாங்கள் உங்களோட நாங்கள் சில சில ஃப்ரீலான்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் இருப்போம் தானே, அந்த ஃப்ரீலான்ஸ் ப்ராஜெக்டை வந்து நாங்கள் எங்களோட ஆடியன்ஸுக்காண்டி நாங்களே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம்.
ம்.
ஏன்னா இப்போ கிணவர் வந்து படிச்சுட்டு டிகிரி எடுத்துகிட்டு ஒர்க் இல்லாமல் இருப்பாங்க தானே, அவங்களுக்காக இது வந்து நாங்கள் என்ன செய்யணும்னா எங்களுக்கு வர ப்ராஜெக்டை வந்து அவங்களுக்கு வந்து மாற்றி விடுவோம் நாங்கள்.
ஓகே. மாற்றி தருவீங்களா? ஓகே.
ஆனால் எங்களுக்கு டிரெக்டாக வர ப்ராஜெக்ட்ஸ் வந்து நாங்கள் டிரெக்டாக தான், ஏன்னா டிரெக்டாக வர ப்ராஜெக்ட்ஸ் வந்து எங்களோட ஒர்க்கை பிடிச்சி தானே வருவாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஆர்டர் பாஸ் பண்ண மாட்டோம், அது நாங்களே செஞ்சு கொடுப்போம்.
சரி.
ஆனால் எங்களோட பேக்ரவுண்டே தெரியாமல் எங்களுக்கு இன்டெரக்டாக வர ப்ராஜெக்டை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம். அப்போ அதில் வந்து யார் இருந்தாலுமே வந்து டெய்லி வந்து உங்களுக்கு ஃப்ரீ டைம் வந்து எங்களோட ப்ராஜெக்டில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே இருந்தால் புக் பண்ணிட்டு செஞ்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே. சரி. இப்போ வந்து ஒரு ஆள் வந்து இன்னொரு வேலைக்கு போய் கொண்டு வந்தாலும் இப்போ நைட் டைமில் உங்களால் செய்ய முடியுமாண்டா செய்து தரலாம்.
யா, நைட் டைம் செய்யலாம். ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஒரு எக்ஸ்ட்ரா வந்து பார்ட் டைமாக செய்யணும்னாலும் செய்து போட்டு உங்களுக்கு அனுப்பிட்டா நீங்கள் அதுக்குரிய பேமெண்ட் கொடுத்துருவீங்க.
அந்த பேமெண்ட் நாங்கள் டிரெக்டாக அது website லேயே உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த அதில் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு டேஷ்போர்ட் கிரியேட் ஆகிடும்.
ஓகே.
அந்த டேஷ்போர்ட்டில் வந்து உங்களுக்கு காசு போய் கொண்டு இருக்கும். நீங்கள் விரும்பின நேரம் வந்து விட்ரோ பண்ணிக்கொள்ளலாம்.
விட்ரோ பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே. வந்து இவர் வந்து உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சி தான். game அந்த தமிழில் game வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சியாக இருக்குது. இப்போ இதில் வந்து நான் திருப்பியும் சொல்லிக் கொள்கிறேன், இப்போ உங்களுக்கு எதுவும் ஆசைகள் இருந்தால், நீங்கள் வந்து ரெஸ்பான்சர் ஆகணும்னு ஆசைகள் இருந்தால் நீங்களும் வந்து கால் பண்ணி காய்ச்சி கொள்ளலாம். என்னோட ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்க்ரீனில் தெரிஞ்சு கொண்டு இருக்கு, நீங்கள் அதில் பார்த்துட்டு இது பண்ணிக்கொள்ளலாம். என்னோட தெளிவான ஒரு விளக்கம் சொல்லியிருந்தோம். நன்றி.
நன்றி.